தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, வீட்டுல குடும்பத்தாலான பிரச்சனைகள் ஏற்படும். வீட்டுல யாருமே இவங்களை மதிக்காத நிலைமை ஏற்படும். எல்லோருமே இவர்களை மட்டுமே குறை சொல்வது, இவர்களால தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி தரைக்குறைவா பேசுவதுன்னு எல்லா இடத்துலயுமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவர்கள் என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் எல்லா இடத்துலயுமே தன்னை உயர்த்தி காட்டிக்க முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு இடத்துலயுமே இவர்களுடைய உண்மையான குணங்களை எங்கேயுமே காமிச்சிக்க முடியல. எல்லோருமே இவர்களை தப்பா நினைக்கிறாங்க. முக்கியமா சொல்லணும்னா தனக்கு பிடிச்சவங்களே இவங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமைக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் நினைச்ச, அதாவது இவங்க ரொம்பவே தப்பானவங்கப்பா, இவங்க கெட்டவங்கப்பா அப்படின்ற ஒரு காரணம் மட்டுமே. ஆனா தனுசு ராசிக்காரர்கள் அப்படி இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இவர்கள் ரொம்பவே இரக்கம் குணம் உடையவங்க. மற்றவங்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது தன்னால எவ்வளவு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்களுக்கான உதவிகளை செய்வாங்க. யாரிடமும் வீண் கோபப்பட மாட்டாங்க, ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. முக்கியமா குடும்பத்தார்களை அவர் சந்தோஷமா பாத்துக்கணுன்றது இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம். ஆனா என்னதான் இவர்களுடைய மனசுல இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இவர்கள் நினைத்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் இப்போ வரைக்கும் நடக்கலங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக இவங்க போராடினாங்களோ அது எதுவுமே இவங்களுக்கு சாதகமா நடக்கலங்க. இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது நாள் வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் பார்த்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்க போகுது. சிறிய வகையான துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து நன்மை நடக்க போகுது என்பதை பற்றி ஓரளவுக்கு தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே யாருக்காகவோ ஓடிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்லணுமா, இவங்களுடைய மனசுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்காக யாருமே இவங்களை பாராட்டினது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் விடாம எல்லோருமே பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல போய் நிற்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா விதாண்டாவாதமான பேச்சுக்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனா இவர்களுடைய பொறுமைங்கிறது மூலியமா தேவையில்லாத விஷயங்களை இருந்து வெளியே வர முடியும். அது மட்டும் இல்ல, தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோக வேலைக்கு போகணும்னு ரொம்ப பெரிய ஒரு கனவுனே வச்சுக்கலாங்க. இப்ப வரைக்குமே அது இவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நிறைவேறும். முக்கியமா தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில மனசுல ஒருத்தங்கள் மேல ரொம்பவே அதிகப்படியான காதலையும் அன்பையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பன்னு இல்லைங்க, பல மாதங்களாக வருஷங்களாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இனி அவர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான காலங்கள் என்பது உங்களுக்காக அமைய போகுது. முக்கியமா இது நாள் வரைக்குமே நீங்க ஒரு விஷயத்த மனசுக்குள்ள பூட்டி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை அனைத்துமே வெளியே மற்றவர்களிடம் சொல்லி மற்றவர்கள் மூலியமாக அன்பையும் பாசத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்களாலே மற்றவங்களுக்கு எல்லாருமே ஒரு சில நேரங்கள்ல இவங்களை பிடிக்காது, சண்டை போடுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்றதான் நினைப்பாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாதுன்றது இவங்களுக்கு மட்டுமே தெரியும். தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இவர்கள் ஒருத்தங்களை ரொம்ப அதிகமா காதலிப்பாங்க. தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசுல இருந்தாலும் அவங்களை நினைச்சுக்கிட்டே ஒருத்தவங்க வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் மட்டும்தாங்க. தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போயிட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்காக நான் இருக்கேங்க, என்னுடைய காதல் உண்மையானது, நிஜமானது, உண்மையாவே என்னுடைய காதல் உண்மையானதுன்னா கடவுள் என் கூட சேர்த்து வைப்பாருன்னு எப்போதுமே மனசுல ரொம்ப வேண்டி அவங்களுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நபராகனா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய மனசுல இத்தனை வருத்தங்களுக்கு காயங்கள் இருந்தாலும் இது யாருக்குமே புரியறது கிடையாது. இவங்க ரொம்ப நல்லவங்க, ஆனா யாருக்குமே இவங்களுடைய அந்த நல்ல தன்மைங்கிறது புரியறது கிடையாது. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை நல்லா நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம், இவங்க ஒரு முட்டாள், இவங்ககிட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கிக்கலாம், மற்ற விஷயங்களை கூட பெற்றுக்கலாம், இவங்களை மாதிரி ஒரு முட்டாளை நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில சந்திச்சது கிடையாது அப்படின்னு தான் எல்லோருமே சொல்லுவாங்க. ஆனா உண்மை இந்த தனுசு ராசிகளுக்கு மட்டுமே தெரியும். மற்றவர்கள் தன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும், மற்றவர்கள் தன்னை கோமாளி ஆக்குகிறார்கள் என்று தெரிந்தும், மற்றவர்கள் நம்ம ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தெரிகிறோம் என்று தெரிந்தும் கூட இவர்கள் யாரிடமும் எதுக்காக இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க அவங்க கிட்ட கேட்க போய் அவங்களுடைய மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த அளவுக்கு மற்றவர்கள் மேல அக்கறையும் பாசத்தையும் கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்படி மற்றவங்க மேல இந்த அளவுக்கு அக்கறையும் பாசத்தையும் வச்ச தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில கடைசி நடந்த விஷயம் என்னன்னா, எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாற்றுவதில் குறியா இருந்திருக்காங்களே தவிர யாரும் இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கோ இல்லை இவருடைய கஷ்டங்களை கொஞ்சமாவது பரிமாறுவதற்கோ எந்த ஒரு விஷயத்தையுமே யாருமே செஞ்சது கிடையாதுங்க. இப்படி எல்லாரிடமும் எல்லார் முன்பும் அவமானத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே சூழ்ந்து வாழ்ந்த நபர்கள்லாம் அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அதை முழுக்க முழுக்க இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிச்சயமா சொல்ல முடியுங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு நன்மைகளும் மாற்றமும் நடக்கல. ஆனா இனி நிச்சயம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். திருமணமாகாமல் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் என்பது நிச்சயம் அமையும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்கன்றது உங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒருத்தவங்க கூட வாழ்றோம்ப்பா அப்படின்ற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய கணவன் இல்ல மனைவியாக இருந்தாலும் சரி, இல்ல யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒரு பிரச்சனைகள்ல இருந்து முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும். இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனையோ தடவை மற்றவர்கள் முன்பு அசிங்கப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்க மற்றவங்க முன்னாடி நிறைய அசிங்கப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட அசிங்கங்களும் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும். தனுசு ராசிக்காரர்கள் முன்னாடி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான விஷயங்கள் என்பது நிறைய நடக்க போகுது. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாகவும் மாறும்.
தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கைன்ற போது கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனைகளை விட வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இவருடைய குடும்ப வாழ்க்கையே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. இனி அப்படிப்பட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையில இருந்துட்டு நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவே மாறும். எப்படி எப்படி விஷயங்கள் எல்லாம் இப்படிலாம் மாறுமோ நினைச்சாங்களோ அது எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணும் போதும் சரி, எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனா இப்போ ஒரு சில தினங்கள் காலங்களாக தான் இவர்கள் என்னதான் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இவர்களுக்கு சாதகமா அமைவதே இல்லைங்க. ஆனா காலங்கள் கடந்து போச்சு இல்லை, இது நாள் வரைக்குமே சாதகமா அமையாத இவருடைய வாழ்க்கையில இனி எல்லாமே சாதகமாகவும், முக்கியமா இவருடைய வாழ்க்கையில எதெல்லாம் மாறாதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி இந்த தனுசு ராசிக்காரர்கள் முன்னாடி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி மாற்றங்களாக தான் இருக்கும், அதுவும் நல்லதாக இருக்கும். எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கானதாக இருக்கும். எதெல்லாம் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்ககிட்டயே வந்து சேரும். இனி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் முன்னொரு காலத்துல நடந்த விஷயங்கள் நினைச்சும் இப்ப நீங்க பயப்படவோ இல்ல அந்த விஷயங்கள் மறுபடியும் நினைச்சு பயந்துகிட்டு நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இவ்வளவு நாள் கனவுல மட்டுமே வாழ்ந்த அந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை நிச்சயத்திலே நடக்கும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா யாருமே படாத கஷ்டத்தை பட்டிருக்காங்க. இனி யாருமே படாத சந்தோஷத்தையும் படுவார்கள் இவர்கள். இவருடைய அன்புக்குரிய நபர்கள் இவர்களிடம் வந்து சேர்வார்கள். இவருடைய பாசத்தை புரிஞ்சு இவங்களை விட்டு சென்றவங்களாம் இவங்க கூட வருவாங்க. இவங்களுடைய காதலுக்காக ஒவ்வொருத்தரும் இயங்குவாங்க. இவர்களை கூட நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் துரோகத்தின் மூலியமா வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இனி இவர்களால் கையாள கொள்ள முடியும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல மாற்றங்கள் என்பது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிகழும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் வேலைக்கு போக முடியலையே, வேலை ஒழுங்கா பண்ண முடியலையே, குடும்பத்தை பார்த்துக்கணுமே நினைச்சு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வீடுகளில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். யாரெல்லாம் உங்களை எதனால் வரைக்கும் புரிஞ்சுக்காம மனசளவுலையும் உடம்பளவுலையும் நிறைய காயப்படுத்தி வார்த்தைகளால ரொம்ப கொண்டாங்களோ அவர்களே உங்கள் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பையும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல பாசத்தையும் காதலையும் பொழிய ஆரம்பிப்பாங்க. இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கலன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க, கண்ணீர் விட்டுருக்கீங்க. ஆனா இனி நடக்க போகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எங்க கண்ணீர் விடுறீங்க? கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க, கண்ணை தொடச்சு சந்தோஷமா இருக்க பாருங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் துன்பங்களும் கஷ்டங்களும் வரவே வராது. முழுவதுமான சந்தோஷம் பெற்று நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். எல்லாரும் முன்னும் யாரெல்லாம் உங்களை அழியணும், யாருமே உங்க இடத்துல எந்த இடத்துலயுமே நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவர்கள் முன்னாடியே நீங்க கை ஓங்கி எல்லார் முன்னாடியும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உச்ச தொடக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்தாலும் சரி, இல்ல அந்த விஷயத்துக்காக போராடிக்கிட்டு வருத்தப்பட்டாலும் சரி, அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம், எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட வேண்டாம். பொறுமையா இருங்க, மனசாரக வேண்டிட்டு இருங்க. கண்டிப்பா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் எல்லாமே மீட்டு மறுபடியும் இவர்களுக்கானதாக மாறும், சந்தோஷங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம், அது உறுதியா சொல்ல முடியுங்க. அதனால நீங்க முன்னாடி வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை இனி நடக்குமோ அப்படின்ற பயத்துல இருப்பீங்க நிறைய விஷயங்கள்ல. அது எல்லாத்தையுமே தூக்கி ஓரமா வைங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லது நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீங்களோ அந்த அளவுக்கு தனுசு ராசினுடைய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். முழுமையான மனத்தோடு நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். காலங்கள் கடந்து போச்சு. இனி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதா நடக்கும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. அதுவே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைன்றது இவங்க மேல இவங்களுக்கு எல்லாம் போயிடும். ஒரு சில நேரங்கள்ல மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஓரமா வைங்க. முழுமையான மனசை நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு தான் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.